Hello friends, welcome to Global Public Service channel.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பேங்க் புக் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது நீங்கள் வங்கி கணக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது உங்கள் அன்புக்குரியவர்களை இன்றைய வாரிசாக நியமிங்கள், அவருடைய வருங்காலத்தை பாதுகாத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நாமினி வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. வாரிசுதாரர்களை இப்போதே நேமிங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அதிகபட்சமாக நாலு பேர் வரைக்கும் நீங்கள் வாரிசார் நிர்ணயம் வந்து செய்யலாங்க. நாமினியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ பேங்க்கில் இருக்க பணம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நாமினியை யாரை ஆட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து போய் சேரும். நாலு பேர் வரைக்கும் நாமினியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த நாலு பேருக்கும் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அவங்களுக்கு போகணும் அப்படின்றதையும் நீங்களே நிர்ணயம் செய்யலாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாமினியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் மரணத்திற்கு பிறகு உங்கள் அன்புக்குரியவர்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்கள் நிதி சொத்துக்களை பெறலாம் என்பதை வாரிசு நியமனம் உறுதிப்படுத்துகிறது. உங்கள் வங்கி கணக்கு, லாக்கர் மற்றும் இதர நிதி சொத்துக்களுக்காக உங்கள் வங்கி கணக்கில் வாரிசு நியமனம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பேங்க்குக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு நாலு பேர் வரைக்கும் அதிகபட்சமாக நீங்கள் நாமினி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்கள் அப்பா அம்மா, ஃபாதர், ஹஸ்பண்ட், அதாவது ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஸோ பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் நாமினி ஆட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் மென்ஷன் பண்ணணும் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு ஆகுதா அப்படின்னா ஸோ நீங்கள் யார் நாமினியாக போட்டிங்களோ உங்களுக்கான அமௌண்ட்டை அவங்க பர்சன்டேஜ் படி பிரித்து எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தா ஒரு முன்கூட்டியே ஒரு இதுக்காக தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாமினி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் வங்கி கணக்கில்.